Tenkasi மாவட்டம் சுரண்டை இரட்டைக்குளம் சின்ன இரட்டைக்குளத்திலிருந்து 4 ஜேசிபி வாகனங்கள் 100க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் வாகனங்களில் மண் அள்ளப்பட்டு வருகிறது. விவசாயத்திற்கு இலவசமாக வழங்கப்பட்ட வண்டல் மண் சம்பந்தப்பட்ட சர்வே எண்ணுக்கு பயன்படுத்தாமல் புரோக்கர்களின் துணையோடு பிளாட்டுகளுக்கு மண் தட்டப்படுகிறது. பொதுமக்கள் கூறும்போது அனுமதி இல்லாமல் குளங்களில் இருந்து மண் எடுக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். மேலும் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் வண்டல் மண்ணை வருவாய்த்துறையின் துணையோடு வணிக பயன்பாட்டில் விற்பனை மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சாம்பவர் வடகரை மெயின் ரோடு மற்றும் சுரண்டை பகுதிகளும் VK Pudur தாலுகாவிலிருந்து கடையநல்லூர் தாலுகா சாம்பர் வடகரை பகுதியில் பிளாட்டுகளுக்கு நல்ல விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதை மாவட்ட நிர்வாகம் கண்காணிக்க வேண்டும் என்று விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை.